நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு நக்கீரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல் அவர்களே, வணக்கம்.
சி வி சண்முகம் கடுமையா பேசுறார் ஒரு இடத்துல. யாரு ஒருங்கிணைக்கணும்னு சொல்றா, எங்களை ஒருங்கிணைக்கணும்னு சொல்றதுக்கு நீ யாரு, துரோகிகளை ஒருங்கிணைக்கவே முடியாது அப்படின்னு டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு பேசுறார். எப்படி பாக்குறீங்க இந்த பேச்சு?
சி வி சண்முகம் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சே கிடையாது. அதுக்கு ஓ பன்னீர்செல்வம் பதில் சொல்லிட்டார். நாங்கள் வந்து ஒருங்கிணைங்கன்னு உங்கள் வீட்டு வாசலில் வந்தா நின்னோம் நாங்கள் அப்படின்றத வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து பதில் சொல்லிட்டார். சி வி சண்முகம் வந்து அது சி வி சண்முகம் வந்து நம்ம எஸ்பி வேலுமணியோடைய ரொம்ப க்ளோஸ். அதனால வந்து இந்த ஒருங்கிணைப்பு முயற்சி வந்து ஓபிஎஸ்ஸை ஒரு விதத்தில் வந்து கிட்டத்தட்ட சேர்க்கிற நிலைமைக்கு அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஏடிஎம்கேல ஓபிஎஸ்ஸும் அவருக்கு ஒரு பதவி தராங்க, அவர் உள்ளே வந்துடுறாரு. அந்த மாதிரி நிலவரம் தான் இருக்குது. அதை கெடுக்கணும்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கேங்கு அது நம்ம எஸ்பி வேலுமணி, சி வி சண்முகம் அதெல்லாம் ஒரு கேங்கில் தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த டூரோட ஆரம்பத்தில் வந்து உளுந்தூர்பேட்டையில் வந்து இவர் பேசுகிறாரு, எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. அதுதான் ஸ்டார்டிங், டூரோட ஸ்டார்டிங். அதுக்கு எஸ்பி வேலுமணியும் வரல, பக்கத்து மாவட்டத்தில் இருக்க சி வி சண்முகமும் வரல, தங்கமணியும் வரல. ஸோ இவங்கெல்லாம் ஒரு கட்டாகவே இருக்காங்க. அவங்க வந்து ரெடியாக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை வந்து கவுக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை கவுக்கிறதுக்கு தயாரான ஆப்ரேஷனில் ஒன்று தான் சி வி சண்முகத்துடைய அந்த பேச்சு.
ம், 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 ம்,
அந்த பேச்சு எடப்பாடிக்கு எதிரான ஒரு நிலைக்கு கட்சிக்குள்ளேயே இருக்கின்றதுக்கு தான் அந்த பேச்சு. அவர் அது அந்த பேச்சு தேவையில்லாத பேச்சு. அந்த அந்த பேச்சை வந்து எடப்பாடியும் ரசிக்கலை. அவர் டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடி பயத்தில் உளறிட்டு போனார். டெல்லி தான் வந்து எங்கள் ஆட்சியை பாதுகாத்தது, அது பண்ணிச்சு இது பண்ணிச்சு. அப்போது வந்து எங்கள் கட்சி ஆஃபீஸை அடித்தாங்க, உடைச்சாங்க, அவங்கள நான் சேர்த்துக்கணுமா அப்படின்ற மாதிரி டெல்லி அந்த ப்ரெஷர் பண்ணுறதுன்றதுக்கு நான் ஈல்டாக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சை தான் அவர் பேசிட்டு போனார். எடப்பாடி பழனிசாமி டி நகர் ஃபங்க்ஷனில் அண்ணா நினைவு நாள் பொதுக்கூட்டத்தில் அவர் பேசிட்டு போனார். அது அவர் சாதாரணமாக பேசுகிற பேச்சு. ஆனால் இவர் பேசுகிறது வந்து தேவையில்லாத ஒரு பேச்சு இந்த டைமில். இது வந்து வேலுமணி, சி வி சண்முகம் ரெண்டு பேரும் கம்பைண்டாக இருக்காங்க, எடப்பாடிக்கு எதிரான ஒரு ஃபோர்ஸ் வந்து உள்ளே இருக்குது அப்படின்றத காட்டுற ஒரு பேச்சு.
ம், ம். டெல்லி பிஜேபி என்ன நிலைப்பாட்டில் தான் சார் இருக்கு இந்த ஒருங்கிணைப்புல?
ஒருங்கிணைக்கணும் அப்படின்றது வந்து டெல்லி பிஜேபியோடைய டிமாண்டு. ஆனால் ஒருங்கிணைக்கணும் அப்படின்றதுல சசிகலா வந்து பொதுச் செயலாளர், செங்கோட்டையன் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற ஒரு விஷயம் என்பது மேலே வருது.
யாரு சொன்னா?
எல்லாருமே எல்லாருமேன்றதுல செங்கோட்டையன் முதல்வர் வேட்பாளர்ன்றதுல வந்து செங்கோட்டையனே கன்வான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு.
எல்லாருமேனா?
வெளிப்படையா யாரும் சொல்ல,
இல்ல, இந்த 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 அவருடைய கருத்துக்களை எல்லாம் யார் வைக்கிறான்னு கேட்டேன்.
இந்த கருத்துக்கள் வெளிப்படையா வர்றதில்லை. உட்கட்சி
இல்ல, யாரு உள்ளுக்குள்ள யாரு முன் வைக்கிறா இத?
உள்ளுக்குள்ள வந்து இந்த ஐந்து அமைச்சர்கள் பேச பேசினாங்கன்னு சொல்லியா, தங்கமணி, வேலுமணி, கே பி அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், இந்த team, C V Shanmugam, இந்த டீம் வந்து இந்த கருத்துக்களை முன்வைக்குது.
ம் ம் C V Shanmugam.
பிஜேபியும் முன்வைக்குது. பிஜேபி முன்வைக்குது. பிஜே எடப்பாடி வந்து சசிகலாவை சேர்க்க முடியாதுன்னு சொல்றாரு, டிடிவியை வந்து சேர்க்க முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கு எதிரான கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுது. ஓபிஎஸ் ஓபிஎஸ் பேச்சுவார்த்தை நடக்குது. ஆனால் சசிகலா டிடிவியை சேர்க்க முடியாதுன்னு சொல்றாரு. அவங்க சசிகலா வந்து உள்ள வரணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட அந்த அம்மா தண்டனை பெற்ற காலம் முடிவடையுது. ஆறு வருஷம் எலெக்ஷன்ல நிற்கக்கூடாதுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிடில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிகினிங்ல வருது, முடியுது. ஸோ அந்த அம்மாவுக்கும் ஒரு முதலமைச்சர் ஆகணும், நான் ஒரு எம்எல்ஏ ஆகணும், முதலமைச்சர் ஆகணுன்ற ஆசை அந்த அம்மாவுக்கும் இருக்குது. ஸோ அந்த அம்மாவும் முன்வைக்குது, பல கோரிக்கைகளை முன்வைக்குது. அதில் முக்கியமானது வந்து பொதுச் செயலாளர் சசிகலா, செங்கோட்டையன் வந்து முதல்வர் வேட்பாளர், இல்லைன்னா வே வேலுமணி முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து முன்னோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. இதில் தான் வந்து சென்ட்ரல் பிஜேபியும் ஈல்டாகி எடப்பாடியை முதல்வர் வேட்பாளர்னு சென்ட்ரல் பிஜேபி சொல்ல மறுக்குது. அங்கே தான் வந்து இந்த அலையன்ஸ் நிற்குமான்னு தெரியல.
ம்
இது நடுவில் புட்டுக்கிட்டு எடப்பாடி நேராக விஜயோட கூட்டணி அமைச்சு போயிடுவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நீடிக்குது.
ம் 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 ம். இப்போ டெல்லி பிஜேபி கிட்ட போயிட்டு வந்த பிறகும் எடப்பாடி பழனிசாமி நோன்னு ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. எந்த தைரியத்துல சொல்றாருன்னு நினைக்கிறீங்க?
சார், டெல்லி பிஜேபி வந்து எடப்பாடிக்கு நெருக்கமான உறவினர்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்குகளை காமிச்சு தான் சார் இவர் அலையன்ஸுக்கு கூப்பிட்டுச்சு. செகண்ட் டேர்ம் இப்போ போய் பேசும்போதும் எடப்பாடி உறவினர்களும் போயிருக்காங்க,
ம்
இவரோட எடப்பாடியோட போயிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தனி என்கொயரியும் அங்கே நடந்திருக்கு. ஸோ அந்த உறவினர்களோட வழக்கை வச்சு தான் சார் மறுபடியும் பேசியிருக்காங்க. ஆனால் அவங்களும் வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சொல்ல தயாரா இல்லை. அதுதான் வந்து அவங்க வந்து எடப்பாடிக்கு எதிராக நிற்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல், ரைட்டா?
ம்
அப்போ எடப்பா இந்த சிக்னல்னால எடப்பாடிக்கு எதிராக நிற்கிறவங்க உற்சாகம் அடைகிறாங்க. உதாரணத்துக்கு அண்ணாமலை, டிடிவி தினகரன் மாதிரி ஆட்கள், சசிகலா மாதிரி ஆட்கள் வந்து உற்சாகம் அடைகிறாங்க. இந்த சிக்னல்கள் வந்து பிஜேபி சைட்லேருந்து வர்றதுனால உற்சாகம் அடைகிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த அலையன்ஸை வந்து மிகப்பெரிய குழப்பத்துக்குள்ளாக்குது. இந்த அலையன்ஸ் உடைய போகுது அப்படின்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேன் இல்லைங்களா, அதுக்கு காரணமாகுது.
ம் ம் செங்கோட்டையன் என்னதான் செய்து கொண்டிருக்கிறார்?
செங்கோட்டையன் வந்து எப்படியாவது முதலமைச்சர் ஆயிடணும், அப்படின்றதுக்காக சுற்றி சுற்றி வர்றாரு.
ம். ம்.
நான் யாரையும் பார்க்கவில்லை, கட்சியில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று தான் நான் குரல் கொடுத்தேன் அப்படிலாம் சொல்றாரு. குரல் கொடுக்கறதுக்கு நீ யாரு? குரல் கொடுக்கறதுக்கு என்னென்ன ஃபாரம் இருக்கு? ஒருவேளை பொதுக்குழு வந்தால் அங்கே வந்து நீங்கள் பேசினா அது கட்சிக்குள்ளே குரல் எடுக்க குரல் கொடுக்கக்கூடிய விஷயம். பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடியை சந்தித்து நீங்கள் பேசுனீங்கன்னா அது ஒரு குரல் கொடுக்கக்கூடிய விஷயம். அவர் வந்து நீலகிரிக்கு போகிறதுக்கு சேலத்துலேருந்து கோபி வழியாக தானே போகிறாரு. அவர் வரும்போது நீங்கள் கேரளாலெல்லாம் இருக்கீங்க, எடப்பாடி நீங்கள் நேரடியாக சந்திக்கவே மாட்டீங்களே. ஸோ நீங்கள் வந்து அதுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய விஷயம். நீங்கள் போயிட்டு டிடிவி தினகரனை பார்த்தீங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உடனே நான் அப்படிலாம் யாரையும் பார்க்கல, அப்படிலாம் எதுவும் பேசலை, நான் வந்து ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் குரல் கொடுத்தேன், நல்ல நோக்கத்தோடு தான் நான் வாழுறேன் அப்படின்லாம் சொல்கிறீங்க. இதெல்லாம் யார் நம்புவா? நீங்கள் எப்படியாவது முதலமைச்சர் ஆகணுன்ற ஒரு வெறியில் எல்லா சைட்லேயும் சுற்றி சுற்றி வரீங்க. அதிமுகவில் இன்றைக்கி ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு முதலமைச்சர் வேட்பாளர் இருக்காங்க. செங்கோட்டையன், வேலுமணி, அப்புறம் எடப்பாடி, மூணு முதலமைச்சர் வேட்பாளர் இருக்காங்க.
ம்.
இதில் வந்து எடப்பாடியை வந்து இன்னும் அங்கீகரிக்கலை, மத்திய தலைமை அங்கீகரிக்கலை. செங்கோட்டையனை வந்து முதல்வர் வேட்பாளராக மத்திய தலைமை அங்கீகரித்தாலும் இன்டைரக்டாக அங்கீகரிச்சிருச்சு பிஜேபி, ஆனாலும் அறிவிக்கலை. ரைட்டா? எடப்பாடியை வந்து பா முக்காவாசி அறிவிச்சிட்டாங்க, இன்னும் இருபத்தஞ்சி சதவீத பாக்கியே வச்சிருக்காங்க. ரைட்டா? வேலுமணியை வந்து யாரும் அறிவிக்கலை, எந்த சைட்லேயும் அவருக்கான மூமெண்ட் வந்து இல்லை. பட் அவரும் ஒரு ஆஸ்பிரண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. அவர் எல்லா வேலையும் பார்ப்பார், குறுக்கு வேலை எல்லாத்தையும் பார்ப்பார், அவர் அதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி செய்திகள் அதிமுக வட்டாரங்கள்லேருந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு.
இதுல இன்னொரு விஷயம், இப்ப டிடிவி தினகரன் அவர்களை செங்கோட்டையன் தனிப்பட்ட முறையில் சந்திக்கிறார், ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கிறார். செங்கோட்டையன் அவர்கள் தீவிர சசிகலா ஆதரவாளராக பார்க்கப்பட்டவர், அவங்கள பெருசா சந்திக்கவே இல்லை.
உங்களுக்கு என்ன தெரியும், அவர் பேசாமல் இருப்பாரா? இவ்வளோ இருக்கிறவர் செங்கோட்டையன் வந்து சசிகலாவுடன் பேசாமல் இருக்க மாட்டார், கண்டிப்பாக பேசுவார்,
ம்.
பேசுவார், சந்தித்தும் இருப்பார். வெளியில சொல்ல அவ்வளோதான். தினகரன் சந்திப்பு வெளியில வருதுன்னா எல்லாரும் தெரிய நடந்தது. தினகரன் சைட்லேருந்தே அதை லீக் பண்றாங்க, செங்கோட்டையன் எங்களை வந்து சந்திச்சாரு அப்படின்றது.
ம். இப்போ சில சசிகலா ஆதரவாளர்கள் கூட வெளியில வராங்க. இப்ப சமீபத்துல ஒரு பெண்மணி வெளியில வந்திருக்காங்க, அந்த அணியில சசிகலா ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்த பேட்டியில தான் வெண்மதி அப்படின்றவங்க. எப்படி பாக்குறீங்க அவங்களுடைய அமைதி?
வெண்மதி கண்ணசைவுக்கு பேர் பெற்றவங்க. சரி, அந்த அம்மா ஒன்றும் பண்ண முடியாது இவங்களால. ஆனால் அந்த அம்மா எப்போ பண்ணுவாங்கன்னா, அந்த அம்மாவுக்கு வந்து அந்த அம்மாவை கட்சியை விட்டு நீக்கினது வந்து பாஜக. அந்த அம்மா கிட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் ஏமாத்துனது, காசு வாங்கி ஏமாத்துனது டிடிவி தினகரன், ரைட்டுங்களா? அந்த அம்மா வந்து துரோகத்தின் இருப்பிடம் தான் முழுக்க முழுக்க. அந்த அம்மா வந்து ஒரு பெரிய தலைவியாக வந்துடக்கூடாதுன்றதுல வந்து பிஜேபி தான் கவனமாக இருந்திருக்கு. அது நம்ம குருமூர்த்தி பாஷையில் சொல்லணும்னா, சசிகலாவை ஆதரிக்கிறவங்களாம் ஆம்பளைங்களா அப்படின்றது, ஆண்மகன்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் வந்துச்சு. ஸோ அது சசிகலாவுக்கு பாஜகவுடைய ஆதரவு வந்து இல்லை அப்படின்றதுக்கு லேட்டஸ்ட்டாக ஒரு சர்க்கரை ஆலை வந்து ஒரு நானூற்றம்பது கோடி ரூபாய்க்கு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது வாங்கினாங்கன்னு ஒரு கேஸும் போட்டிருக்காங்க, ரைட்டுங்களா? சசிகலா வந்துடக்கூடாதுன்றது. சசிகலா வந்தால் வந்து எடப்பாடியை விட செங்கோட்டையனை விட வந்து அவங்க ஃபுல் ஃப்ளெஜ் ஆர்கனைஸ்டாக அவங்களால வந்து எல்லாரையும் அவங்களுக்கு தெரியும், அவங்களால வந்து கட்சியை வலுவாக கொண்டு போக முடியும்.
ம்.
அதை வந்து பாஜக விரும்பலை. பாஜகவுக்கு அதிமுக ஃபுல் ஃப்ளெஜ்டாக நல்லபடியாக வரணுன்றது ஆசையே இல்லை. பாஜகவோட ஆசை வந்து அதிமுகவை வந்து கபலீகரம் பண்ணும். இப்போ எப்படி நிதிஷ்குமார் கட்சியை வந்து கபலீகரம் பண்ணிட்டு நிதிஷ்குமாருக்கு இப்போ இதுதான் கடைசி தேர்தல் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு நிதிஷ்குமார் வந்து ஒரு நாற்பது சீட் தான் வாங்கியிருக்காரு. அவரை வந்து சிஎம் கேண்டிடேட்டாகவே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு சிஎம்மாகவே வச்சிருந்து இப்போது நிதிஷ்குமார் சிஎம் அப்படின்ற மாதிரியே இப்போ தேர்தலுக்கு போயிட்டு அடுத்த கட்டமாக வந்து பாஜக அதிகமான சீட்டுகளில் ஜெயிச்சுட்டு நிதிஷ்குமாரை தூக்கி போடுற மாதிரி எப்படி மகாராஷ்டிராவில் வந்து ஷிண்டேவை உருவாக்கிட்டு தேவேந்திர பட்னவிஸ் என்கிற ஒரு பாஜக தலைவரை வந்து முதல்வர் ஆக்கின மாதிரி தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவை முழுக்க கபலீகரம் பண்ணிட்டு திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வந்து பாஜகவை கொண்டு வந்து தாமரை மறுபடியும் மலர்ந்தே தீரும் அப்படின்ற மாதிரி தாமரையை மலர வைக்கிறதுக்கும் பாஜகவுக்கு வந்து நிறைய சீட்டுகள் வாங்கி அவங்க வெற்றி பெறுவதற்கும் பல விஷயங்களை செய்வதற்கும் அவங்க தயாராக இருக்காங்களே தவிர சசிகலாவை வந்து அவங்க ப்ரமோட் பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இல்லை. சசிகலா ப்ரமோட் ஆச்சுன்னா ஏடிஎம்கே மறுபடியும் ஜெயலலிதா பீரியடில் நின்ன மாதிரி ஒத்துமையாக வந்துடும்.
ம், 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 ம்.
அதுக்கு அவங்க தயாராக இல்லை.
சசிகலாவும் ரொம்ப அமைதியா இருக்காங்களே, என்ன காரணம் சார்?
சசிகலாவுக்கும் மிகப்பெரிய துரோகத்தை பண்ணது வந்து டிடிவி தினகரன். அந்த ஷாக்லேருந்து அந்த அம்மா வெளியில் வரல.
ம்.
எனக்கு தெரிஞ்சு வந்து சசிகலா வந்து ஜெயிலேருந்து வரும்போது வேணும்னே இவர் செட் பண்ணி ரெண்டு நாள் அந்த அம்மாவை வந்து ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி லேட்டாகி லேட்டாகி ரெண்டு நாள் பயணமாக்குனாரு.
ம்.
அம்மா உங்களை வரவேற்கிறதுக்கு பதினஞ்சு மந்திரிகள் அங்கே தயாராக இருக்காங்க எங்கள் பூந்தமல்லியில் அப்படின்னாங்க. ஆஹா, ஒரு மந்திரி கூட தயாராக இல்லை, ஒரு ஒன்றிய செயலாளர் கிளை செயலாளர் கூட தயாராக இல்லை. அதில் வந்து பிஜேபியும் டிடிவி தினகரனும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து அந்த அம்மாவை ஏமாற்றிருக்காங்க.
ம், ம், ம்.
அதில் அந்த அம்மா அதுலேருந்து வெளியில் வரவே இல்லை.
ம், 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 ம். ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்குள் பழனிசாமி அவர்களுக்கு அதிமுகவுக்குள்ள எப்படி பாதுகாப்பான அரசியல் சூழ்நிலை இருக்கா, இல்ல அச்சுறுத்தல்கள்?
அச்சுறுத்தல்கள் நிறைய இருக்கு அவருக்கு, நிறைய அச்சுறுத்தல்கள்.
ம். இல்ல இந்த சவால்களை எல்லாம் ஏறக்குறைய கடந்து வந்துட்டாரா? ரெட்டலை வழக்கு
அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் எதையுமே கடக்கல. எது வேணா எப்போ வேணா வெடிக்கும்.
இல்ல கட்சியை முழுசா க- கைக்குள்ள வந்துருச்சுல்ல?
கட்சியே முழுசா கைக்குள்ளே வந்துச்சு, ஓரளவுக்கு நைன்டி பர்சன்ட் அவர் கைக்குள்ளே வந்துருச்சு.
ம்.
ஆனால் அவருக்கான சவால்கள் வந்து இவங்க எல்லாரும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பாக வேலுமணி, தங்கமணி, வீரமணி, செங்கோட்டையன், அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவருக்குரிய சவால்களை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம், ம், ம்.
அந்த சவால்களை அவரால் சமாளிக்க முடியாமல் தான் அவர் திணறாரு.
ம், ம்.
ஏன் இன்னைக்கு வரைக்கும் செங்கோட்டையன் எவ்வளோ பண்ணியும் ஏன் அவரை வந்து கட்சி விட்டு நீக்கல? அவர் பயப்படுறாரு. அவரை கட்சி விட்டு நீக்கினா பிஜேபி கோச்சுக்குள்ள, பிஜேபியோடைய கைப்பாவை தானே செங்கோட்டையன், பிஜேபி கோச்சுக்கும் அப்படின்னால அவரை கட்சி விட்டு நீக்காமல் இருக்காரு.
ம்.
இதே வேலையை வந்து ஜெயலலிதா பொதுச் செயலாளராக இருக்கும்போது யாராவது செஞ்சாங்கன்னா ஜெயலலிதா சும்மா விட்டுருக்குமா? இதே செங்கோட்டையனை தூக்கி தூக்கி போடல. அவங்க மனைவி சொன்ன ஒரு புகார், டிரைவர் வீட்டில் தான் இவர் படுத்து கிடக்கிறாருன்னு ஒரு புகார் வந்தோடனே மந்திரி ச பதவி, மாவட்ட செயலாளர் பதவி, எல்லா பதவியும் பறிக்கல ஜெயலலிதா.
ம். ம்.
அந்த மாதிரி ஏன் இன்னைக்கு வந்து இவர் கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுறாருன்னு தெரிஞ்சும் இவர் வந்து விட்டு வச்சிருக்காரு எடப்பாடி.
ம்.
பயப்படுறாரு.
ஒருவேளை நீக்கிவினால் செங்கோட்டையனுக்கு மத்த முன்னாள் அமைச்சர்கள் வா- ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்புண்டு, இல்லைன்னா சொல்ல முடியாது.
வாய்ப்புண்டா? ம்.
அவர் சசிகலா ஆதரவோடு இருக்கார். சசிகலாவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் இவருக்கும் ஆதரவு கொடுப்பாங்க. சசிகலாவுக்கு ஆதரவு வந்து ஒரு பெரிய செட் ஆஃப் முன்னாள் அமைச்சர்கள் சசிகலாவுக்கும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம், ம், ம்.
ஸோ ஒரு எதிர்ப்பு கலகம், எதிர்ப்பு குரல் என்பது எடப்பாடிக்கு எதிராக வெகுவாக எழுந்து நிற்கிறது. அதையும் எடப்பாடி சமாளிக்கணும்.
ம்.
அதுதான் எடப்பாடியுடைய சேலஞ்ச்.
நிறைய விஷயங்களை பயன் பண்ணி ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.